வள்ளலார் மாநாடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அரசு செலவிலே நடைபெறுகின்ற இந்த மாநாட்டினுடைய துவக்கம் என்பது இன்று காலை அகவல் ஏற்றத்துடன் கொடியேற்றத்துடன் சன்மார்க்கிகள் ஒன்று கூடி சன்மார்க்க நெறிகளை உலகுக்கு எடுத்து கூறுகின்ற வகையில் பதாகைகள் ஏந்தி மஞ்சள் வெள்ளை தரித்த சீருடையோடு கண்கொள்ளா காட்சியாக பேரணி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த அனைத்துலக வள்ளலார் மாநாடு இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களில் பங்கேற்று வடலூரிலே வள்ளலார் சர்வதேச மையத்திலே பகுதி 2 முடிவுற்ற முக்கிய பணிகள் பக்தர்கள் தங்கும் விடுதி, மூலிகை மருந்தகத்தை இன்றைக்கு துவக்கி வைக்கிறார். அதோடு திருவொற்றியூர் நெடுஞ்சாலைக்கு வள்ளலார் பெயரை சூட்டியிருக்கின்ற இந்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்று இந்த மாநாட்டு பந்தலிலே அந்த தெருவிற்குண்டான பெயர் பலகையும் திறந்து வைக்கின்றார். அதோடு இந்த மாநாட்டிற்கு சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் தமிழகம் தாண்டி மற்ற மாநிலங்களிலிருந்தும் உலக நாடுகளிலிருந்து ஒரு 4-5 நாடுகளிலிருந்து சன்மார்க்கிகள் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே வள்ளலாருடைய வாழ்நாள் கண்காட்சிகள், வள்ளலார் அருளிய 20 புத்தகங்கள் அடங்கிய கண்காட்சிகள், மூலிகை கண்காட்சிகள், அதேபோல் மூலிகை கஷாயங்கள் போன்றவை இந்த மாநாட்டிலே பார்வைக்காகவும் உட்கொள்ளுகின்ற கஷாயங்களும் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிகழ்விலே இன்றைக்கு கருத்தரங்கம், ஆய்வரங்கம், கலை நிகழ்ச்சிகள் நாள் முழுவதும் நடைபெற இருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்று பேருரையாற்றி 7 முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுகின்றார். அதோடு சன்மார்க்கிகள் தங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக வள்ளலாருடைய போதனைகளுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்களை சிறப்பு சேர்க்கின்ற வண்ணம் மேடையிலே வைத்து ஒரு 27 சன்மார்க்கிகளுக்கு சிறப்பு சேர்க்கிறார் அவருடைய பொற்கரங்களாலே. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் வள்ளலாரின் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வண்ணம் பல்வேறு நற்பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் வள்ளலார் 100இல் முப்பெரும் விழா கண்டோம். ஆண்டு முழுவதும் நிகழ்ச்சிகள் நடத்தினோம். ஆண்டு முழுவதும் அன்னதானம் நடத்தினோம். ஆண்டு முழுவதும் வள்ளலாருடைய போதனைகளை கலை நிகழ்ச்சிகளாக, பேச்சு போட்டிகளாக, கட்டுரை போட்டிகளாக பறைசாற்றினோம். ஆண்டு முழுவதும் இந்த நிகழ்வுகளுக்கு ஆகின்ற செலவுகளை மாண்புமிகு தமிழக முதல்வரை ஏற்றுக்கொண்டு அவரே வந்து இந்த அன்னதான திட்டத்தை மயிலாப்பூரிலே துவக்கி வைத்தார். அந்த நிகழ்ச்சியுடைய நிறைவினை கலைவாணரங்கத்திலே அவரே பங்கேற்று வள்ளலாருடைய தபால் உரையை வெளியிட்டு அன்றைக்கு சிறப்பு தேடி தந்தார். அனைத்துலக சர்வதேச வள்ளலார் ஒரு மையத்தை வள்ளலார் உடைய கடலூரில் அமைக்க முற்பட்டு பல்வேறு நீதிமன்ற தடைகளுக்கிடையே ஒரு பகுதி நிறைவுற்று இன்றைக்கு அந்த சன்மார்க்கிகளுக்கு அர்ப்பணிக்கின்றார். மீத பணிகளையும் அரசு சட்ட போராட்டத்தின் வாயிலாக வென்று அதையும் நிறைவேற்றி தருவோம். சுமார் 100 கோடி ரூபாய் அரசு அதற்காக ஒதுக்கி இருக்கிறது என்பதையும் பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் 2022ஆம் ஆண்டிலிருந்து வள்ளலாருக்கு அவருடைய புகழ் பாடுகின்ற அளவில் ஓராண்டு காலம் நிகழ்வுகளை மாத்திரமல்லாமல் வள்ளலார் அருளிய அந்த தினத்தை தனிப்பெருநாள், தனிப்பெரும் கருணை நாள் என்று அறிவித்து வள்ளலாரின் புகழுக்கு புகழ் சேர்த்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி. அதேபோல் தைப்பூச நாட்களில் வடலூரில் ஒரு நாளைக்கு 10,000 பேர்களுக்கென்று 3 நாள் தொடர் அன்னதானத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்து தற்போது மிகு சிறப்பாக இந்த தைப்பூசத்திலும் நடந்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 3.50 கோடி ரூபாய் செலவில் வள்ளலார் வாழ்ந்த மருதூர் இல்லம் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. இப்படி எண்ணற்ற சேவைகளை செய்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்திலே வள்ளலார் பெயரிலே பேருந்து கண்டார்.
வள்ளலார் பெயரிலே நகரத்தை கண்டார். இன்றைக்கு அந்த வள்ளலாருடைய பேருந்து நிலையத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 30 ஆண்டுகளுக்கு பிறகு 10 கோடி ரூபாய் செலவில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் அந்த வள்ளலார் பேருந்து நிலையம் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இப்படி எண்ணற்ற திட்டங்களால் வள்ளலாரின் கொள்கைகள், வள்ளலாரின் ஒழுக்க நெறிமுறைகள் அவர் போதித்தவை இந்த நாட்டு மக்களுக்கு பயனுள்ளவைகளாக இருக்கும் என்பதால் வள்ளலார் புகழை உயர்த்தி பிடிக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியின் நாயனாக எங்கள் முதல்வர் இருக்கின்றார். வள்ளலார் பெருமக்கள், வள்ளலாரை பின்பற்றுகின்ற அந்த சமய சுத்த சன்மார்க்கத்தைச் சேர்ந்த அனைத்து அன்பர்களும் மகிழ்ச்சியோடு எங்கள் முதல்வரை வாழ்த்துவது எங்கள் முதல்வருக்கு மேலும் மேலும் பலத்தை அளிக்கும் என்பதை நம்புகின்றோம்.
தேர்தல் தோல்வி பயத்தால் மகளிர் உரிமை தொகை முன்கூட்டியே வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா எதிர்க்கட்சிகள் அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்துட்டு குற்றம் சாட்டுறாங்க.
இது பதில் சொன்னோம்னா இப்போ நான் சொன்னது எதுவுமே வராது, அதுதான் வரும்.